அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். பக்தி இன்ஃபினிட்டி சேனலில் இன்று வெளியான நேர்காணல் நிறைய பேர் எனக்கு எடுத்து அமைச்சிருக்கீங்க. ஒவ்வொரு நேர்காணலுமே வந்து நான் பேசுகிறதா என்றைக்குமே நினச்சதே கிடையாது. ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குது, அப்படி தான். ஏன்னா இப்போ வரைக்கும் திருச்சி வயலூர் விராலிமலை எல்லா வசதியும் இருக்குது, கார் வசதி இருக்குது, போக்குவரத்து வசதி இருக்குது, நம்ம நினச்சா போயிட முடியும். இருந்தாலும் இன்னும் அது உத்தரவு கிடைக்காம இருக்குது. நேற்று உத்தரவு கேட்டமோ கூட கிடைக்கல. இப்போ காலையில் கேட்கும்போது கூட கிடைக்கல. கண்டிப்பாக டிசம்பர் மாதம்தான் வரும்னு எனக்கு ரொம்ப தோணுது. பெரிய முருகப்பெருமான் அதிசயம் என்னென்னா, நம்மளை இந்த முருக சக்தி வழி நடத்திட்டு இருக்க ஒரு பெரிய உதாரணம் வந்து என்னோட லண்டன் பயணத்தில் வந்து எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். லண்டனில் பிரேமன்ட்டு ஒரு ஐயா, அவர் வந்து இப்போ இந்த வெளிநாடு இந்த மாதிரி போனாலே இந்த தங்குற இடம் வந்து ரொம்ப, இந்த சிங்கப்பூரில் வந்து ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால எப்போ வெளியே இதுக்கப்புறம் போனால் இந்த முதல்ல தங்குற இடத்த சரி பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிருக்கும்போது அவர் திடீர்னு தொடர்பு கொண்டு பேசுனார். அப்போ என்னோட பயணம் லண்டன் பயணம் எதுக்காக இருக்குன்றது நான் யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. நான் லண்டனில் எதுக்காக போகிறேன்றது வந்து யாருக்கும் எந்த என்னோட நண்பர்களுக்கு கூட அதை பற்றி பதிவு செய்யலை. இன்று மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா முருகபக்தை சகோதரி, அவங்க லண்டனில் நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அந்த விஷயத்தை வந்து எனக்கு அமிச்சாங்க. அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ முருகசக்தி நம்மளை சரியான பாதையில் நடத்திக்கிட்டு இருக்கின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம். எங்கே போனாலும் நம்ம முருகர் சொந்தங்கள் நம்மளை தாங்கி பிடித்து ஏர்போர்ட்லேருந்து நம்மளை கூப்பிட்டு வரது திரும்ப போகிற வரைக்கும் நம்மளை அவ்வளோ அன்பாரவணைப்பாக பார்த்துக்கிறான்றதே எனக்கு முருகப்பெருமான் கருணை தான். அவங்க எல்லாருமே நான் முருகராக தான் பார்க்குறேன். அப்படி தான் கிட்டத்தட்ட இந்த டிசம்பர் மாதம் தொடங்குற பயணம் தொடர்ந்து 2026 ஃபுல்லாக இருக்கும், ஓய்வே இல்லாமல் இருக்கும். மேபி அதனால் முருகர் வந்து சரியான நாளில் ஆரம்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு தாமதமாக தான் தெரில. நிறைய பேர் தொடர்ந்து என்னை கேட்டுகிட்டே இருக்கீங்க, வயலூர் எப்போ வருவீங்க, விராலிமலை எப்போ வருவீங்கன்ட்டு. கண்டிப்பாக வர்றதுக்கு முன்னாடி நான் காணொலி பதிவு பண்ணிட்டு தான் வருவேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இன்றிலிருந்து குரல் பதிவு நான் பண்ணலான் இருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து வரும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.